அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல கேரளா மாடல் செயின், அதாவது ரெட்டை இலை செயின்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் ரொம்பவும் சூப்பரான சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் உறவுகளே. இந்த ரெட்டை இலை செயின் லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச் இருக்கும். அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த செயின் அதிகமா இந்த கேரளா உறவுகள், நாகர்கோயில், கன்னியாகுமரி உறவுகளுக்கு இந்த செயின் ரொம்பவும் பிடிக்கும். நம்ம இந்த 1 கிராம் கோல்டு செயின்ல தங்கத்துல வைக்கிற அந்த ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் வச்சிருப்போம். பாக்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். பாக்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் செயின் எப்படி இருக்குமோ அது போல இந்த கேரளா செயின் ஒரு இருக்கும் உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு கேரளா செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இலங்கை எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின், பணையம் போன செயின், தொலைஞ்சு போன செயின் எல்லாமே சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம கிட்ட வாங்கின நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கிட்டு போனங்க, நாங்க படிக்க போன செயின் 15 நாள்ல வந்துருச்சு, உங்க கடையோட ராசி, உங்களோட ராசின்னு சொல்லி நிறைய உறவுகள் அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டாங்க. அது போல உங்களுக்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.